இஸ்லாமிய கூட்டணியில் இருந்து பாகிஸ்தானை வெளியேற்றிய இந்தியா. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்ப்போம். இஸ்லாமிய கூட்டணியில் இருந்து பாகிஸ்தானை ஓரங்கட்டிய இந்தியா. புல்வாமா தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்திய பின் நம் இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தன் பாகிஸ்தானிடம் சிக்கிக்கொண்டார். ஆனால் பாகிஸ்தான் அரசோ நல்லெண்ண அடிப்படையில் அமைதிக்காக அபிநந்தனை இன்று விடுதலை செய்தது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் கடந்த சில வாரங்களாக காரசாரமாக போய்கொண்டிருந்த பிரச்சினை இப்போது அபிநந்தன் விடுதலை மூலம் அமைதியடைந்து கொண்டிருக்கும் நேரத்தில் பாகிஸ்தான் இந்தியாவை வேறு ஒரு இடத்தில் எதிர்த்திருக்கின்றது. ஆர்கனைசேஷன் இஸ்லாமிக் கோஆபரேஷன் OIC என்பதனைத்தான் நாம் தமிழில் OIC என சொல்கின்றோம். இந்த அமைப்பில் இஸ்லாமிய நாடுகள் உறுப்பினர்களாகவும் இஸ்லாமிய மக்கள் அதிகம் வாழும் நாடுகள் கவனிக்கும் நாடாகவும் ஒப்சர்வர் கண்ட்ரி இருக்கின்றார்கள். உறுப்பு நாடுகள் உலக நாடுகளில் 57 நாடுகள் இந்த OIC அமைப்பில் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றார்கள். தங்கள் நாட்டில் பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தை பின்பற்றி இந்த 57 நாடுகளும் தான் முதல் உறுப்பினர்கள். இந்த 57 நாடுகளில் உலக மக்கள் தொகையில் 1.9 பில்லியன் மக்கள் இந்த 57 உறுப்பு நாடுகளில் தான் வாழ்கின்றார்கள். இஸ்லாத்தை பின்பற்றும் மக்களின் குரலாக சர்வதேச அளவில் ஒலிக்கவும் இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியில் கூட்டுறவு மேம்படவும் இந்த அமைப்பை நிறுவினார்கள். சர்வதேச அரசியலில் அமைதி மற்றும் ஒருங்கிணைப்பை வலியுறுத்துகின்றது இந்த OIC. OICயின் அதிகாரப்பூர்வ மொழியாக அரபிக், ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழி காணப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த OIC அமைப்பின் தங்கள் உறுப்பு நாடுகளோடு பேசி தற்கால அரசியல் மற்றும் பொருளாதார பிரச்சினைகள் தீர்த்து கொள்கின்றார்கள். இந்த ஆண்டு கூட்டத்துக்கு இந்தியாவை சிறப்பு விருந்தினர்களாக அழைத்திருக்கின்றார்கள். இந்தியா சார்பாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் பங்கேற்க இருக்கின்றார். இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பில் இந்தியா பங்கேற்பதை எப்போதுமே பாகிஸ்தான் விரும்பியதும் இல்லை, அனுமதித்ததும் இல்லை. அழைப்பு விடுக்கலாமா என ஒரு வார்த்தை கேட்டால் கூட பல முட்டுக்கட்டைகளை போட்டு அழைப்பு விடுப்பதையே ரத்து செய்துவிடும் பாகிஸ்தான். காரணம், ஐக்கிய நாடு சபைக்கு அடுத்தபடியாக நிறைய நாடுகள் ஒரு சர்வதேச அமைப்பின் கீழ் இருக்கின்றது என்றால் அது OIC. ஒவ்வொரு OIC கூட்டத்திலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இழைத்த அநீதிகள், காஷ்மீரில் நடக்கும் பிரச்சினைகள் என பேசி கைதட்டல்களை வாங்கும். அத்தோடு இந்தியாவிடமிருந்து பாகிஸ்தானை பாதுகாத்துக் கொள்ள நிதியும் கேட்கும்.
OIC 2019 கூட்டத்தில் இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்த உடனேயே பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு நாட்டோடும் மன வருத்தங்களோ பிரச்சனைகளோ இல்லை. ஆனால் இந்தியா சார்பாக யாராவது இந்த OIC கூட்டத்தில் பங்கேற்றினால் பாகிஸ்தான் இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பில் கலந்து கொள்ளாது என சொல்லி சமரச பேச்சுக்களில் குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் குரேசி இந்தியாவை கூப்பிடும்போது இப்போது OIC இந்தியாவினால் சர்வதேச கவனம் வேறு கிடைத்திருக்கின்றது. இந்த நோக்கில் பாகிஸ்தான் செல்வது போல இந்தியாவை ஒதுக்குவது அத்தனை சரியாக இருக்காது. ஆக இப்போது இந்தியாவை இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க அனுமதிக்கவில்லை என்றால் இந்தியா சொன்னது போல இந்தியா இஸ்லாமியர்களை ஒதுக்கியதாக சர்வதேசத்துக்கு தெரிய வரும். ஆக பாகிஸ்தான் OIC கூட்டத்தில் பங்கு பெறவில்லை என்றால் கூட பரவாயில்லை, இந்தியாவை கௌரவமாக அழைத்து வருவது என முடிவானது. இத்தனைக்கும் பாகிஸ்தான் எல்லையில் நடத்தப்பட்ட இந்திய விமானப்படை தாக்குதலை வன்மையாக கண்டிக்கச் செய்தது OIC. Pakistan நீங்களா சவுதி அரேபியா தொடங்கி ஈரான் வரை பல்வேறு இஸ்லாமிய நாடுகளோடு எப்போதுமே இந்தியா நல்லுறவை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பொருளாதார ரீதியில் இந்தியா மற்றும் அரபு நாடுகளுடனான டீல்கள் அதற்கு ஒரு நல்ல சான்று. இந்தியா இந்த OIC கூட்டத்தில் பங்கெடுத்தால் இந்தியா மற்றும் அரபு தேசங்களுக்கு மத்திய உறவு பலப்படும் என கணித்திருக்கின்றது OIC. 2002ஆம் ஆண்டே இந்தியாவை OIC அமைப்பில் கவனிக்கும் நாடாக கொண்டுவர பரிந்துரைகள் நடந்தது. இந்தியாவுக்கு ஆதரவாக முதலில் பேசத் தொடங்கியது கட்டார். அவர்களை தொடர்ந்து துருக்கி, பங்களாதேஷ் ஆகிய நாடுகளும் இந்தியாவை ஒரு உறுப்பு நாடாக சேர்க்கவே பரிந்துரைத்தது. காரணம் 18-19 கோடி இஸ்லாமியர்கள் இந்தியாவில் வாழ்கின்றனர். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் அத்தனை போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்ற போதும் ஒரு இஸ்லாமிய கூட்டமைப்பு தன்னுடைய உறுப்பு நாடுகளில் ஒன்றான பாகிஸ்தானை விடுத்து இந்தியாவை அழைத்திருக்கின்றது. இதை ஒரு ராஜதந்திர வெற்றியாகவும் அரபு தேசங்களோடு இஸ்லாமியர்களோடும் இந்தியா நல்லெண்ணத்திலேயே பழகுவதை பறைசாற்றி இருக்கின்றது. எதிர்மறையாக பாகிஸ்தான் இந்தியா என்றாலே எரிந்து விழுகின்றது. அதனால் இந்தியா கலந்து கொள்ளும் கூட்டத்தில் பாகிஸ்தான் கலந்து கொள்ளவில்லை என்ற பிம்பமும் தோலுரிக்கப்பட்டிருக்கின்றது. OIC கூட்டத்தில் கலந்து கொள்ள இந்தியாவுக்கு அழைப்பு வருவது இதுவே முதல் முறை. இந்த OIC கூட்டம் 1969ஆம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வருகின்றது. கடந்த 50 ஆண்டுகளில் முதன்முறையாக ஒரு உறுப்பினர் அல்லாத நாட்டை, அதுவும் ஒரு கவனிக்கும் நாடாக கூட இல்லாத நாட்டை அழைப்பது இதுவே முதல் முறையாகும்.
2019 3ஆம் மாதம் 1ஆம் திகதி இன்று இரவு அபுதாபியில் தொடங்க இருக்கின்றது OIC கூட்டமைப்பின் கூட்டத்தில் ஒரு கௌரவ விருந்தினராக பேசி கூட்டத்தை தொடங்க இருக்கின்றார்கள் சுஷ்மா சுவராஜ். இது OIC அமைப்பின் 46வது உறுப்பு நாடுகள் கூட்டம். இதில் ஏற்கனவே சொன்னது போல பாகிஸ்தான் இதில் பங்கேற்கப் போவதில்லையாம். ஆனால் இந்தியா இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு சர்வதேச அளவில் பலமான ஸ்கோர் செய்திருக்கின்றது. ஒரு விஷயத்தை பாகிஸ்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா ஒரு சமத்துவ நாடு. இந்திய மக்கள் யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். அப்படி இஸ்லாத்தை பின்பற்றும் 19 கோடி மக்கள் வாழும் நாடு இந்தியா. உலகிலேயே இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையில் இஸ்லாமியர்கள் சந்தோஷமாக வாழும் நாடு இந்தியா. OIC அமைப்பு அழைப்பு விடுப்பது இந்திய அரசை அல்ல, அந்த 19 கோடி இந்திய இஸ்லாமியர்களுக்குத்தான் அழைப்பு விடுக்கின்றார்கள் என பேசி சர்வதேச அளவில் பாராட்டுக்களை குவித்து கொண்டது. அதோடு இந்தியா பாகிஸ்தானை வெறுக்கவில்லை, அரவணைக்கவே செய்கின்றது என்றும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்த அரவணைப்புக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுக்க வேண்டும், தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் நட்புக்கரம் தான் நீட்டியாக வேண்டும் என்ற இதயத்தில் இருந்து பேசி மீண்டும் சர்வதேச கவனத்தை ஈர்த்திருக்கின்றது இந்தியா. இந்த அன்பு தாக்குதலுக்குத்தான் பதிலடி கொடுக்கப்படாது என சொல்லி இருக்கின்றார்கள். ஆக மீண்டும் புல்வாமா போல் ஒரு சம்பவம் வந்தால் இந்தியா அதே ரீதியில் பதிலடி கொடுக்கும் என சொல்லி இருக்கின்றது. இந்தியா போரில் மட்டுமல்ல ராஜதந்திரத்திலும் பாகிஸ்தானை வென்றிருக்கின்றது, ஆனால் தோற்கடிக்கவில்லை என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் இந்தியாவை வெகுவாக பாராட்டுகின்றார்கள் என்று நாங்கள் பார்த்த விடயம். இஸ்லாமிய அமைப்புகளால் புறந்தள்ளப்பட்ட பாகிஸ்தான், இஸ்லாமிய கூட்டணியிலிருந்து பாகிஸ்தானை ஓரங்கட்டிய இந்தியா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்த்திருந்தோம். இதற்கான காரணம் பொருளாதாரமாகவே காணப்படுகின்றது. எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு அரசியல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.